எபிசோட் 22. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். மூவரும் மேலே போக வர்ணிகாவை பார்த்ததும் இலக்கியாவின் நண்பர்கள் எல்லோரும் அவளை எதிர்பார்க்காதவர்களாய் விழிக்க, அவளை பார்த்தவுடன் உடனே எல்லோரும் எழும்ப இலக்கியாவின் நண்பர்களில் ஒருவன் எல்லா பாட்டிலையும் எடுத்து மறைத்து வைக்க இலக்கியாவும் அவர்களின் அருகே சென்று, டேய் வர்ணிகா வந்திருக்காடா. தெரியும்டி, அவளுக்கு இந்த சரக்கு தம்மு இது எல்லாம் ஆகாதுன்னு எங்களுக்கும் தெரியும், அதையெல்லாம் மறைச்சிட்டோம். அப்பா இப்போ வேண்டாம், அவ போனதும் பார்த்துக்கலாம், சரியா? சரிடி, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா, போ, தேங்க்ஸ்டா மச்சான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வர, வாடா தருண், இலக்கியா பர்த்டேக்கு மட்டும்தான் வருவியா பாருங்கடா. அவன் லேசாக சிரிக்க வர்ணிகா தர்ம சங்கடத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் உடல் நெளிந்தபடி நிற்க, இலக்கியா வர்ணிகாவுடன் நின்று பேச்சு கொடுக்க அதற்குள் ஒருவன் கேக் கொண்டு வந்து வைக்க இலக்கியா வாவ் செமையா இருக்குடா. அதில் ஒருவன், பின்ன யாரோட கேக்கு? எங்களோட ஒன்லி ஒன் ஃப்ரெண்டு தேவதையோட கேக்காச்சு, சிறப்பா இருக்கத்தானடி செய்யும் என்று சொல்லியபடியே டேபிளில் வைக்க தருண் வர்ணிகாவை நடுநடுவே பார்த்து ரசித்தபடி அவனுடைய மனம், இவளை அவ ஆத்தா பெத்தாளா இல்ல செதுக்கினாளா, இப்படி அழகா பிறந்துட்டு நம்ம எல்லாம் சாகடிக்கிறாளுங்க, இனி நமக்கு தூக்கம் வந்தாப்லதான் அவன் மனதுக்குள் பேசிக்கொண்டே அவன் அவளையே பார்த்து ரசித்தபடி நிற்க இலக்கியா டே தருண் என்று தருணின் கையை தட்டிவிட, என்னாச்சு நீ பாட்டு அமைதியா நிக்கிற, கேக் வெட்டணும் வரியா? ஏய் போடி வரேன், வர்ணிகா நீயும் வா என்று சொல்லியபடி அவளையும் கேக்கின் அருகே அழைத்து செல்ல அம்மாவும் அருகே போக, என்னடா தருண் உன்னை தனியா கூப்பிடணுமா, டேய் இந்த சைடு நில்லுடா என்று சொல்ல வர்ணிகா பக்கத்தில் போய் நிற்க வர்ணிகா அவனை நிமிர்ந்து பார்க்க அவள் பார்வையில் அவனை ஏதோ செய்ய சற்றென்று தள்ளி போய் இலக்கியாவின் பக்கத்தில் நின்று கொள்ள எல்லோரும் சேர்ந்து கேக் வெட்ட ஆர்ப்பாட்டம் செய்ய அவள் கேக்கை எடுத்து அம்மாவிற்கு ஊட்ட பின் வர்ணிகாவிற்கு கொடுக்க தருணும் பார்க்க, தருண் என் பக்கத்துல தானே உன்னை நிக்க சொன்னேன், எங்க போன, வாடா என்று கூப்பிட, சரிடி வரேன் என்று சொல்லியபடியே அவள் அருகே போக அவனுக்கும் கேக்கை ஊட்ட மற்றவர்களும் ஆ ஆ என்று வாயை காட்ட எல்லோருக்கும் கேக்கை ஊட்டியபடி அவள் சந்தோஷப்பட வர்ணிகா தன் ஹேண்ட்பேக்கில் வைத்திருந்த கிஃப்ட் புக்கை எடுத்து அவளுக்கு கொடுக்க வாவ், எனக்கா என்று கேட்க, ஆமா செம்ம சர்ப்ரைஸ். என்ன இப்ப பார்க்காத, நீ தனியா இருக்கும்போது பாரு சரியா? ஏய் ரொம்ப சந்தோஷம்டி, எனக்கு ஆக்சுவலி நீ வந்ததே ரொம்ப போதும் சந்தோஷம். எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேற நீ வாங்கிட்டு வந்திருக்க, ரொம்ப சந்தோஷம் என்று அவளை அப்படியே கட்டி பிடிக்க, அதற்குள் எல்லோரும் கேக்கை எடுத்து அவள் முகத்தில் பூச வர ஆட்டமும் பாட்டமும் என்று அங்கே அமக்கலப்பட, அவற்றையெல்லாம் எந்த சலனமும் இன்றி அமைதியாக வேடிக்கை பார்த்த வர்ணிகா சிறிது நேரத்தில் இலக்கியாவின் அருகே சென்று, இலக்கியா எனக்கு நேராகுது, நீ தப்பா எடுத்துக்காத, அம்மா சீக்கிரம் வர சொல்லியிருந்தாங்க, நான் சீக்கிரம் போகணும் என்று சொல்ல, ஏய் சாப்பிட்டு போலாண்டி ப்ளீஸ், இன்னும் கொஞ்ச நேரம்தான். இல்லை இலக்கியா, நான் மத்தியானம் ரொம்ப லேட்டா சாப்பிட்டேன்னா அதுவே ஃபுல்லா இருக்கு, கோச்சிக்காத, நீ கொடுத்த கேக் போதும், நான் கிளம்புறேன், தப்பா எடுத்துக்காத. மா பாருமா, அவ கிளம்பணும்னு சொல்றா. என்னம்மா வர்ணிகா சாப்பிட்டு போலாமே? இல்ல ஆண்டி, ஜூஸ் வேற கொடுத்தீங்க, அது ஃபுல்லா இருக்கு, நான் இவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டேன் ஆண்டி, அதுதான் தப்பா எடுத்துக்க வேண்டாம். சரிடி, நீ வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம், பார்த்து போய்க்கோ சரியா, ரொம்ப thanks என்று அவளை மீண்டும் கட்டிப்பிடிக்க அவளும் சொல்லிவிட்டு கீழே இறங்க, தருணுக்கு தான் கொண்டு வந்த கிஃப்ட் வண்டியிலேயே வைத்து விட்டது ஞாபகம் வர இலக்கியாவிடம் சென்று, இலக்கியா நான் உனக்கு கொண்டு வந்த கிஃப்டை வண்டியிலே வச்சுட்டேன்டி, நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா? டேய் நீயா கிஃப்டா எனக்கா? டேய் பாருங்கடா, நீங்களும் இருக்கீங்களே, தருண் எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கான், என்னடா கிஃப்ட்? ஏய் அமைதியா இரு, இங்க பாருடா. அப்புறம் டேய் எங்க பர்த்டேக்கு ஏதாவது கொடுத்துருக்கியாடா இலக்கியாவுக்கு வரைக்குமா? டேய் இருங்கடா, சரி சீக்கிரம் போயிட்டு சரக்கடிக்க வந்துருவல. அல்ல இலக்கியா, நான் இன்னைக்கு ஆக்சுவலா இருக்க முடியாது. ஏன்டா தருண்? இல்லடி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சினிமாக்கு டிக்கெட் எடுத்திருக்கானுங்க, ஆக்சுவலா உன் பர்த்டே உனக்கு நான் விஷ் பண்ண வரணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். இன்னும் 1 ஹவர்ல நான் வந்து தியேட்டருக்கு போயாகணும், ப்ளீஸ் நீ வர்றதே எப்பயாவது ஒரு தடவை தான், ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நீ வந்த, உன்கிட்ட உட்காந்து ரிலாக்ஸா பேசலாம்னு அதுக்குள்ளே போகணும்னு சொல்றேன். ஏய் புரிஞ்சுக்கோடி, எனக்கு ஆக்சுவலா சுத்தமா, ஓ அப்ப என் பர்த்டே உனக்கு ஞாபகம் இல்லை அப்படிதானே? இல்லடி லூசு, சொல்றதை கேளு, சொல்லு, ஒரு பர்த்டே கேள லூஸ் எல்லாம் சொல்ற. ஐயோ சாரிடி செல்லம், இங்க பாரு, நான் வந்து பசங்க வந்து டிக்கெட் எடுத்துட்டாங்க, ஆக்சுவலா எனக்கே தெரியாது ஓகேவா, திடீர்னு தான் சொன்னாங்க. ஸோ நான் உன் பர்த்டேக்கு சொல்லிட்டேனா நான் வரேன்னு சொல்லிட்டு, அதனால நான் கண்டிப்பா நான் வந்து பர்த்டேக்கு போயிட்டு தான் வர முடியும்டா, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால தான். அது இல்லாமல் உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், அது என் வண்டியிலே இருக்கு, நான் கீழே போய் எடுத்துட்டு வந்துடுறேன், Sorry dear my friend. சரி போ, ஏதோ சொல்ற. ஓகேடி என்று சொல்லிவிட்டு அவன் வேக வேகமாக கீழே, ஏ அவன் ஏமாத்துறாண்டி நம்பாத, டேய் சும்மா இருங்கடா என்று சொல்லிவிட்டு அவன் படி ஏறி கீழே போக கேட்டை திறந்து வெளியே தன் வண்டியில் இருக்கும் புக்கை எடுக்க போனவனுக்கு வர்ணிகா அவள் வண்டியை எடுக்க முயற்சிக்க சரியாக அவள் ஸ்டாண்ட் போடாததால் அவள் வண்டி சரிந்து தருண் வண்டி மேல் சாய அவளுடைய வண்டியும் தருண் வண்டியும் ஒன்றன் மேல் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக சரிந்து கீழே விழ, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.